உலகின் முதல் பேரிச்சம்பழ கோலாவை அறிமுகப்படுத்தி saudi Arabia உணவுலகில் புதிய அத்தியாயத்தை எழுதியுள்ளது. வழக்கமான கார்பனேட் செய்யப்பட்ட சோடாக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான மாற்றாக திகழும் இந்த புதிய பானம் மிலாப் கோலா, மீலாஃப் கோலா என பெயரிடப்பட்டுள்ளது. உயர்தர பேரிச்சம்பழங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் மிலாப் கோலாவில் சேர்க்கப்பட்ட சர்க்கரை இல்லை. பேரிச்சம்பழத்தின் இயற்கை இனிப்புத்தன்மை மற்றும் ஏராளமான ஊட்டச்சத்துக்களே இதன் சிறப்பு அம்சம். நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பேரிச்சம்பழம் saudi அரேபியாவில் உலகில் அதிக அளவுக்கு பேரிச்சம்பழம் உற்பத்தி செய்யும் இரண்டாவது நாடு saudi Arabia. உலக உற்பத்தியில் பதினேழு சதவீதம் பங்களிக்கிறது. ஆண்டுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் டன் பேரிச்சம்பழம் உற்பத்தி செய்கிறது. சராசரி நபர் ஆண்டுக்கு சுமார் முப்பத்தைந்து புள்ளி ஒன்று கிலோ உண்கிறார். அதிக பேரிச்சம்பழம் உற்பத்தி செய்யும் பகுதிகள் ரியாத், காசிம், மதீனா மற்றும் கிழக்கு பிராந்தியமாகும். மிகவும் முக்கியமான உணவாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அதிலிருந்து பானம் தயாரிக்கும் ஐடியா இப்போதுதான் நடைமுறைக்கு வந்துள்ளது. ரியாத் பேரீச்சம்பழ திருவிழாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட மிலாப் கோலா பெரும் வரவேற்பை பெற்றது. பங்கேற்பாளர்கள் இந்த புதிய பானத்தை பற்றி மிகவும் வரவேற்று பேசினர். இதன் தயாரிப்பு நிறுவனமான துரத் அல் மதினா இந்த பேரிச்சம்பழ பானங்களின் வகைகளை அதிகரிப்பதோடு பிராந்திய மற்றும் சர்வதேச சந்தைகளிலும் இவற்றை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது.